இன்றைக்கி நம்ம தேர்ட்டி ஃபோர் size blouse எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பேக் கட் பண்ணுறதுக்கு பார்ப்போம். பேக் பட்டி ஸ்டிச்சிங்காக கால் இன்ச்சுக்கு ரெண்டு லைன் போட்டுக்கோங்க. பேக் பட்டிக்கு கால் இன்ச்சு போதுமானது. ப்ளவுஸோட உயரம் வந்து பதிமூன்றரை இன்ச்சு. அந்த மேலே உள்ள கோட் கோட்டிலேருந்து பதிமூன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் லைன் ரெண்டையும் ட்ரா பண்ணிக்கோங்க. ஷோல்டர்லேருந்து செஸ்ட் லைன் வந்து அஞ்சே முக்கால் இன்ச்சு இறக்கிக்கோங்க. ஷோல்டர் வித்து ஆறே கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. சின்ன ஷோல்டரு ரெண்டே முக்கால் இன்ச்சு. நெக்கோட வித்து வந்து இதில் மூன்றரை இன்ச்சு இருக்குது. அதே ஆறே காலை இங்கேயும் மார்க் பண்ணிக்கோங்க. பேக் நெக்கோட இறக்கம் வந்து எட்டரை இன்ச்சு. கீழே உள்ள லைன்லேருந்து எட்டே கால் வச்சுக்கோங்க. நெக்குக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. அடுத்து இந்த ஷோல்டர்லேருந்து செஸ்ட் லைன்லேயும் ஒரு கோடு போட்டுக்கோங்க. முப்பத்தி நாலு இன்ச்சு வருது. நாலில் ஒரு பங்கு எட்டரை ப்ளஸ் அரை இன்ச்சு ஒம்பது இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு. வேஸ்ட் வந்து இருபத்தி ஏழு இன்ச்சு. நாலில் ஒரு பங்கு ஆறே முக்கால் வருது. ஆறே முக்காலில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஒரு இன்ச்சு டாட்டுக்கும் சைடில் ஒன்றரை இன்ச்சு போட்டுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு லைனையும் நம்ம ட்ரா பண்ணிக்குவோம்.
ஷோல்டர் வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு கிராஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு, இதையும் ட்ரா பண்ணிக்கோங்க. நெக் ரவுண்டையும் வரைஞ்சிக்கலாம். இப்போ ஆம்ஹோல் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்குவோம். பதினாலரை இருக்குது, சரியாக வரும். பேக் டாட்டுக்கு ரெண்டு பக்கம் அரை இன்ச் அரை இன்ச் விட்டுக்கோங்க. விட்டுட்டு பேக் டாட்டை மார்க் பண்ணிக்கோங்க. டாட்லேருந்து சைடில் கால் இன்ச்சு கிராஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த கால் இன்ச்சு கிராஸ் வந்து நமக்கு டாட் பிடிச்சோன்னா கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான், நம்ம பேக் மார்க் பண்ணியாச்சு. இந்த பேக்கை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் கட் பண்ணியாச்சு. சைடு மார்க்கு, டாட் மார்க்கு எல்லாம் எடுத்துக்கோங்க. எப்போவுமே பேக் டாட்டுக்கு ரெண்டு பக்கமுமே மார்க் எடுத்துருங்க. அப்போ தான் நம்ம டாட் வந்து ஈவனாக ஒரே மாதிரி பிடிக்க முடியும். அடுத்து இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம். கால் இன்ச்சுக்கு ரெண்டு லைன் போட்டுக்கோங்க. இது வந்து ஹூக் பட்டியோட ஸ்டிச்சிங் அலௌன்ஸு.
இல்லை செஸ்ட் லைன் அப்படியே பேக்கில் இருக்கிற மாதிரி அப்படியே இந்த லைனை காப்பி பண்ணிக்கோங்க. இது செஸ்ட் அளவு, இது சைடில் ஒன்றரை இன்ச் போட்டுக்கோங்க. அடுத்தது ஷோல்டர் லைன், ஷோல்டர் லைனை இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு ஒரு கால் இன்ச் உள்ள தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் நகட்டி வச்சு சின்ன ஷோல்டர் அளவையும் அதிலே குறிச்சிக்கோங்க. அடுத்து நம்ம அந்த பீஸ் எடுத்துருவோம். எடுத்துகிட்டு செஸ்ட் லைனை கம்ப்ளீட்டாக வரைஞ்சிக்கலாம். இங்கே ஷோல்டர் வித்துக்கான மார்க்கையும் எடுத்துக்குவோம். ஷோல்டர்லேருந்து பஸ் பாயிண்ட் ஒம்பது ரூபா போட்டுறேன். கீழே வந்து ஒரு மூணு இன்ச் போட்டுக்குவோம். இந்த ரெண்டு லைனையும் நம்ம ஸ்ட்ரைட்டாக வரைஞ்சிக்கலாம். சைடில் ரெண்டு லைனையும் போட்டுக்குவோம். செஸ்ட் வந்து ஆல்ரெடி நம்ம பேக்லேருந்து அப்படியே காப்பி பண்ணனால நாலில் ஒரு பங்கு ஒம்பது இன்ச்சு இங்கே வந்துருச்சு. நாலில் ஒரு பங்கு எட்டரை ப்ளஸ் அரை இன்ச்சு ஒம்பது இன்ச்சு வந்திருக்கு. பஸ்ட்டு வந்து முப்பத்தாறு இன்ச்சு. முப்பத்தாறு இன்ச்சில் வந்து நாலில் ஒரு பங்கு ஒம்பது இன்ச்சு, அதோட அரை இன்ச்சு சேர்த்தோம்னா ஒம்பதரை இன்ச்சு வருது. இந்த ஒம்பதரை இன்ச்சை பஸ்ட் லைனில் மார்க் பண்ணிக்குவோம். கால் இன்ச்சு ஹூக் பட்டி ஸ்டிச்சிங் அலோன்ஸ் சேர்த்து இங்கே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இதில் சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃப்ரண்ட் நெக்கு ஆறரை இன்ச்சு, அந்த ஆறரை இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஓப்பன் சைட்லேருந்து பஸ்ட் பாயிண்ட்டு மூணே முக்கால் இன்ச்சு வச்சுருக்கேன். மூணே முக்கால் இன்ச்சில் ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கோங்க. இங்கே இருந்தால் நம்ம ஆம் ஹோல் டாட்டுக்கு மார்க் பண்ண போகிறோம். ஒன்றே முக்கால் இன்ச்சு, அதுலேருந்து ரெண்டு இன்ச்சு வரைக்கும் தள்ளி வச்சுக்கலாம். நான் அதுக்கு ரெண்டு இன்ச்சு வச்சுக்கிறேன்.
சைட் டாட்டு இந்த லைனிலேருந்து ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. இங்கே வந்து மொத்தமே அரை இன்ச் போதும், ரெண்டு பக்கம் கால் இன்ச்சு கால் இன்ச்சு. இந்த மார்க்லேருந்து லைட்டாக ஒரு பாயிண்ட் மட்டும் நீங்கள் இதை இப்படி கிராஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த கிராஸுமே டாட் பிடிச்சிட்டோம்னா நமக்கு ஹூக் பட்டி ஸ்ட்ரைட்டாக வரும், நீட்டாக இருக்கும். அடுத்தது இங்கேருந்து மேலே வந்து ஒரு இன்ச்சு, மொத்த டாட் வந்து முக்கால் இன்ச்சை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணி ரெண்டு பக்கம் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு, ஆம்ஹோல் ரவுண்டை கரெக்டாக இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கீழே உள்ள ரவுண்டையும் இந்த பாயிண்டில் சேர்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு டாட் பிடிச்சிட்டோம்னா ரவுண்டு கிளியராக வரும். இப்போ ஆம் ஹோலில் ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். நாலே முக்கால் இருக்குது. நாலே முக்கால் இங்கே வச்சுட்டு பார்த்துக்கோங்க. ஏழைகால் கரெக்டாக வருது. இப்போ வெயிஸ்ட் ஆறே முக்கால், ஆறே முக்கால் எவ்வளோ இருக்குன்னு நோக்கில் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து மூணு இன்ச்சு நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது. அந்த மூணு இன்ச்சை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணி ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ செஸ்ட்டுக்கு தேவையான லூஸும் கிடச்சிருச்சு. வெயிஸ்ட் அளவுக்கு போக மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம டாட்டா பிடிச்சிட்டோம். அப்போ வெயிஸ்ட்டுக்கும் கரெக்டாக இங்கே லூஸ் வந்துடும். ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஃப்ரண்ட் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கிற டைம் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.
எல்லா டாட்டுக்குமே ரெண்டு சைடுமே மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து லெஃப்ட் ரைட் ரெண்டுமே ஈவனாக டாட் வரும். லூஸுமே டிஃப்ரெண்ட் இல்லாமல் கரெக்டாக ஃபிட் ஆகும். பேக்கும் ஃப்ரண்ட்டும் கட் பண்ணியாச்சு. ஒரு கால் இன்ச் கூடி நம்ம இங்கே ஏற்றிக்கலாம். அடுத்து பெல்ட்டு கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பெல்ட்டுக்கு கீழே ஒரு கோடு போட்டுக்கோங்க. சைடில் வந்து ஒன்றரை இன்ச் அளவுக்கு ரெண்டு லைன் போட்டுக்கோங்க. வெயிஸ்ட் அளவு ஆறே முக்கால், நான் இங்கே ஏழு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். கால் இன்ச்சு ஹூக் பட்டிக்கு ஸ்டிச்சிங்க்காக. இதோட ஹைட் வந்து மூணு இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த மூணு இன்ச்சு ஒரு பாயிண்ட்டை இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து ரெண்டே கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே மூணு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பீஸை வச்சு நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். பெல்ட் மார்க் பண்ணியாச்சு. இப்போ பெல்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அடுத்தது நம்ம ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஸ்லீவ் எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாம். கேப் ஹைட்டு ஒரு மூணு இன்ச் போட்டுக்கலாம். ஆம் ஹோல் அளவு ஏழைகால், ஏழைகாலை இங்கே கிராஸை நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்லீவ் லெங்க்த்து வந்து ஆறு இன்ச்சு. இந்த கீழே உள்ள லைன்லேருந்து ஆறு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு கால் இன்ச்சு ஸ்டிச்சிங் அலவன்ஸ்க்காக போட்டுக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு லைனையும் நம்ம ஸ்ட்ரைட்டாக போட்டுக்குவோம். ஸ்ட்ரைட்டாக போடுறதுக்கு மேக்ஸிமம் எல் ஸ்கேல் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இந்த கிராஸ் லைனையும் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த ஏழைகாலை சென்டராக ஒரு மார்க் பண்ணிக்குவோம். ஏழைகாலில் பாதி மூன்றரை மூன்றரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் வச்சுக்குவோம். சரியா? ஸ்லீவ் லூஸ் வந்து பத்தரை, அஞ்சேகால் இன்ச்சு நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ சைட் லைனையும் நம்ம இங்கே வரைஞ்சிக்குவோம். ஒன்றரை இன்ச் தள்ளி இன்னொரு லைன் வரைஞ்சிக்குவோம். இப்போ ஆம் ரவுண்டு ஃபஸ்ட்டு பேக்குக்கு நம்ம வரைஞ்சிக்கலாம். சென்டர்லேருந்து ஒரு கால் இன்ச் மேலே வர மாதிரி இந்த ரவுண்ட் அப்படி வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது சென்டர்லேருந்து கீழே ஒரு கால் இன்ச் வர மாதிரி இந்த ஆம் ஹோல் ரவுண்டையும் வரைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான், ஸ்லீவ் மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்லீவை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. அடுத்து ஃப்ரண்ட்டு கவர் நம்ம கட் பண்ணணும். சென்டர் மார்க் சைடு மார்க் எடுத்துகிட்டு நம்ம அந்த பீஸை வந்து சிங்கிளாக எடுத்து விட்டுக்கலாம். சிங்கிளாக எடுத்து விட்டுட்டு இந்த கவரை நீங்கள் வெட்டிடுங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.